Hi, hello, welcome back to Chander's Kitchen. இன்றைக்கி ஒரு கேரட் ரைஸ் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு நல்ல லஞ்ச் பாக்ஸ் மெனுவும் கூட, பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் எங்கள் வீட்டில். ஒரு ஹெல்த்தியான ரைஸும் கூட இது. நிறைய வெஜிடபிள்ஸ் இருக்கனால ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். பூண்டையும் பச்சை மிளகாவும் ஆட் பண்ணிக்கலாம். அதை கொஞ்சம் வதக்குங்க. அப்புறம் இந்த பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் இந்த எண்ணெயிலே வதக்குங்க. அப்புறம் இந்த காய்க்கு உண்டான சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் குறைச்சி லிட் போட்டு வச்சுருங்க. அது இந்த பீன்ஸ் வேகட்டும், அந்த எண்ணெயிலே வெந்துடும் அது. அப்புறம் இந்த திருவுன கேரட் ஆட் பண்ணிக்கலாம். அது இந்த சும்மா திருவி இருக்கிறனால அது அதிலே வெந்துடும். ரொம்ப மூடி வேக வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. வதக்கும் போதே வெந்துடும் இந்த கேரட். இப்போ இந்த ஒன்றரை கப் ரைஸ் வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கலாம். ட்ரை புதினா பவுடர் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். உங்கள்கிட்ட ஃப்ரெஷ் லீவ்ஸ் இருந்தால் இதுக்கு பதில் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இந்த ரைஸ்க்கு தேவையான சால்ட், இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணுங்கள். அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள் டிஷ் இது. ஆனால் டேஸ்ட்டாகவும் இருக்கும், பசங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். மைல்டாக காரம் இல்லாமல் இருக்கிறதுனால ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணுங்கள். இது டிஃபன் பாக்ஸுக்கு நான் எப்போவுமே ரெகுலராக கொடுத்து அனுப்புகிற டிஷ் இது. ஃப்ரெஷ் புதினா இலையை சேர்த்துக்கிறதா இருந்தால் ஒரு மூணு இலை போதும். பொடியாக நறுக்கி ஆட் பண்ணிக்கோங்க, அதுவே போதுமானது. சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான் நம்ம இதை ஆட் பண்ணுறோம். அடுத்த ரெசிபியில் பார்க்கலாம். பாய்.